ஹாய் மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டூ எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் கிச்சன் வந்து எப்படி க்ளீனாக இருக்கிறக்கும் கிச்சன் நல்லா வாசனையாக இருக்கிறக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை சின்ன சின்ன டிப் நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்குறக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ எப்பவுமே நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் நெக்ஸ்ட் வந்து சமைக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயம் காய்கறிலாம் கட் இல்லைங்களா அப்படி கட் பண்ணும்போது கவுண்டர் டாப்பில் அப்படியே கட் பண்ணாமல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி போகிற வெங்காயத்தோல் காய்கறிகள் எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா வேஸ்டேஜெலாம் அதில் போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி போகிறத சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் க்ளீனாக இருக்குங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதில் தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சு வச்சிடலாங்க அதுக்கப்புறம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு லாஸ்ட்டை நான் சொல்கிறேன் இப்போ சாம்பார் ரசம் காய்கறிகள் இதெல்லாமே வந்து சமைக்கும் போது இந்த மாதிரி கலந்து விடுவே இல்லைங்களா அந்த கரண்டி வந்து நம்ம கவுண்டர் டாப் மேலேயோ இல்லை கேஸ் ஸ்டவ் மேலேயோ வைக்கும்போது கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே ரொம்ப டீப் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க சின்னதாக ஒரு தட்டு எடுத்து அது மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த தட்டு மட்டும் ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம் குக்கரில் சாதம் வச்சாலும் சரிங்க இல்லை பருப்பெல்லாம் வேக வச்சாலும் சரி தண்ணியெல்லாம் தெரிச்சு கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டப் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லைங்களா அப்படி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு சிலர் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஸோ இந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி எங்கேயுமே தெரிக்காதுங்க அப்படியே தெரிச்சாலும் நம்ம அதை மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்துர்லாங்க இந்த மாதிரி சாம்பார் ரசம் காய் எல்லாமே சமைச்சி முடிச்சோன்னே இதே மாதிரி பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா கேஸெலாம் கோவண்ட எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் கிச்சனுக்கு வரும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்காதுங்க அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாமே சமைச்சி முடிச்சோன்னே நீங்கள் எந்த அளவுக்கு சமைச்சிருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்கள் எடுத்துக்கலாங்க எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக மாற்றிட்டு உடனே நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் க்ளீனாக இருக்குங்க கிச்சன் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம இப்போ வந்து சாம்பார்லாம் அதில் சேர்த்துட்டு இல்லைங்களா நெக்ஸ்ட் அதே மாதிரி மாதிரி காயெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க இப்போ மீதி இருக்கிறது எல்லாமே எடுத்து நம்ம சிங்க்கில் போட்டுடலாம் ஃப்ரீ டைமில் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க இப்போ சமைச்சு முடிச்சோன்னே எல்லாமே அந்த பாத்திரத்துக்கு மாற்றின உடனே கிச்சன் கவுண்டர் டாப் தாங்க இருக்கு நம்ம கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணணும் அதுக்கு முன்னாடி பாத்திரமெல்லாம் இருக்குது இல்லைங்களா பாருங்கள் இதெல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் இப்போ இதில் ஒரு சின்ன டிப்புங்க இதில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சிலர் தெரியாமல் இருப்பீங்க இல்லைங்களா அவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன் எப்பவுமே அந்த சோப்பு அதை விம் லிக்யூடெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுவேன் இல்லைங்களா க்ளீன் பண்ணுறக்கு முன்னாடி தண்ணியில் ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க அதாவது சாம்பார் பால் குண்டா அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா தயிர் இதெல்லாமே வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஸ்க்ரப்பர் ஃபுல்லாக பேட்ஸ்மல் இருக்கிற மாதிரி இருக்குங்க அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியில் ஒரு டைம் அதாவது ரொம்ப க்ளீன் பண்ண தேவையில்லைங்க லைட்டாக தண்ணியில் அலாசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சோப்போ லிக்யூடோ வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஸ்க்ரப்பரில் எந்த பேட்ஸ்மெல்லும் இருக்காதுங்க நம்மளுக்கு நமக்கு பாத்திரங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் பாத்திரம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு நெக்ஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம் டெய்லியுமே சமைச்சு முடிச்சோன்னே இந்த மாதிரி சோப் வச்சு கிளீன் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம் நம்ம அதுக்கு தான் வந்து கிச்சன் வந்து ரொம்ப கசகசன் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த சின்ன சின்ன பிளேட்டில் எடுத்து அந்த கரண்டியெல்லாம் வைக்கிறோம் அதே மாதிரி குக்கரில் வந்து விசில் வரும்போது அந்த மாதிரி மேலே எடுத்து வைக்கிற இல்லைங்களா அந்த மாதிரி இருக்கும்போது லைட்டாக நீங்கள் டவல் வச்சு துடைச்சாலே சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க நான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் இந்த மாதிரி சோப் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்குவேன் சோப் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு டவல் தண்ணியில் நனைச்சு தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தொடச்சு விட்டுட்டோம் அப்படின்னா கேஸில் வந்து பார்க்குறக்கு அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க இப்போ நார்மலாக இருக்கும்போது லைட்டாக இந்த மாதிரி சோப்போ லிக்யூடோ வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க ரொம்ப எண்ணெய் பிஸ் டூஸ்பாக கேஸ் ஸ்டவ் இருக்குது அப்படிங்கிறவங்க லைட்டாக கோல்கேட் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா உங்கள் வீட்டில் இந்த பேஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது லைட்டாக தண்ணில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டைம் தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப பல பலன் இருக்குங்க அந்த அளவுக்கு என்னோட கேஸ் ஸ்டவ் இல்லாதனால நான் லைட்டாக வந்து லிக்யூடு மட்டும் வச்சு க்ளீன் பண்ணியிருக்கேன் அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போதே கேஸ் ஸ்டவ் தூக்கி இந்த மாதிரி கீழே ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க அதில் வந்து சின்ன சின்ன எறும்பு பூச்சியெல்லாம் வராம இருக்கணும் அப்படின்னா லைட்டாக கம்ஃபோர்ட் தண்ணி இருக்குது இல்லைங்களா அதாவது கம்ஃபோர்ட்டாக தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதை வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து சின்ன சின்ன பூச்சி எறும்பு தொல்லா கரப்பாக பூச்சி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க ஸோ அந்த டிப்பில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் லைட்டாக தண்ணியில் நினச்சிட்டு மட்டும் ஃபுல்லாக துடைச்சி எடுத்துட்டேன் ஸ்க்ரப்பர் வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணும்போது என்ன டிப் ஃபாலோ பண்ணுன்னு சொன்னேன் இல்லைங்களா அதை ஃபாலோ பண்ணால் கூட வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் எந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறீங்களோ எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா சுடுதண்ணி காய வச்சு உள்ளே சேர்த்துக்குங்க சேர்த்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு அரை எலுமிச்சி மலை சாறு மட்டும் உள்ளே சேர்த்துடலாங்க சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம் அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க பாத்திரம் வந்து தான் தேய்ச்சி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாலும் ஸ்க்ரப்பர் வந்து ஃபஸ்ட்டு க்ளீனாக மெயின்டெயின் பண்ணிக்கணுங்க அதுக்கு இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள் டெய்லியும் உங்களுக்கு பண்ணுற டைம் இல்லை அப்படின்னா கூட வாரத்தில் ரெண்டு டைம் மட்டும் இந்த மாதிரி சுடுதண்ணில் போட்டு ஒரு மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க அது ஈரத்தோடு வைக்காமல் நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம் எல்லாத்து வீட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சிங்க் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சிருப்போம் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போட்டு வைக்கிறக்கு வச்சிருப்ப இல்லைங்களா இது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஒரே நாளில் வந்து தூக்கி வெளியில் போட்டால் கூட அந்த பேட்ஸ்மேல் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இதனால் மழை காலத்தில் வர மாதிரி இருக்கும் அதுக்காக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த பாக்ஸ் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம டெய்லி இதுக்காக இந்த டப்பா மாற்றிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு டெய்லியுமே ஒரு கவர் மேலே போட்டுடலாங்க மேலே போட்டுட்டு அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா லைட்டாக பேக்கிங் சோடா அதாவது சமல் சோடா கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே செய்கிறது சேர்த்துட்டு அந்த வேஸ்டேஜ் எல்லாம் போட்டீங்க அப்படின்னா கூட அந்த கவர் மட்டும் எடுத்து நம்ம வெளியில் போட்டுடலாம் எப்பவுமே பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடிச்சோன்னே நைட் டைம் என்ன பண்ணலாம் அப்படின்னா கரப்பம்பூச்சி தொலை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு அதுக்குள்ள சுடுதண்ணி ஊற்றி இல்லைங்களா அது வந்து அந்த சிங்க் அடைக்காமல் இருக்குங்க அந்த பேட் ஸ்மெல் வராம இருக்கவும் கரப்பம்பூச்சியெல்லாம் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா லைட்டாக தண்ணியில் கம்ஃபர்ட் மிக்ஸ் பண்ணி சிங்க் ஃபுல்லாக ஊற்றி விட்டுறாங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க பெட்ரூம் ஹாலெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா வீக்லி ஒரு ரெண்டு டைம் மாப் போட்டால் கூட போதுங்க பட் கிச்சன் அப்படி கிடையாது அது குட்டி பசங்க இருக்கிற வீட்டில் சொல்லவே வேண்டியதில்லை எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஃபுல்லாக கூட்டி விட்டுவிட்டு கிச்சன் மட்டும் கூட நம்ம மாப் போட்டுக்கலாங்க தண்ணியெலாம் லைட்டாக கம்ஃபோர்ட் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா கிச்சன் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க மாதிரி பார்க்குறக்கும் ரொம்ப க்ளீனாக இருக்கும் மோஸ்ட்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் கூட ஒரு சிலர் புதுசாக வரவங்களுக்கு வந்து ரொம்ப வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க அப்படியெல்லாம் இல்லைங்க இது வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ எல்லாமே மாப்போட்டு முடிச்சுட்டு முடிச்சிட்டு சின்ன பவுல் எடுத்து அதை லைட்டாக பேக்கிங் சோடா அரை அலமிச்சி மலை சாறு கொஞ்சமாக கம்ஃபோர்ட் இதெல்லாமே சேர்த்து நம்ம வந்து விண்டோ பக்கத்துலேயோ இல்லை ஒரு கார்னர்லேயோ வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சி வராமல் இருக்குங்க கிச்சன் உள்ளே வரும்போதே நல்லா வாசனையாக இருக்கும் இது ரெகுலராக பண்ணணுங்கிறது கிடையாது ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் சமைக்கும் போது இந்த குட்டி குட்டி டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு சமைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாத்ரூம்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு வீடு ஒரு டைம் தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா வீடு வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க நம்ம தான் அந்த பேக்கிங் சோடா இதெல்லாம் வச்சால் கூட இந்த குட்டி குட்டி பூச்சி வராமல் இருக்குங்க பட் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கும்போது வீடே நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம வந்து கிச்சனுக்கும் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ வெங்காயத்தூள் அந்த காய்கறிகள்லாம் கட் பண்ண தூள் இதெல்லாமே வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சிருந்து இல்லைங்களா அது ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க எடுத்துகிட்டு ஒரு பெரிய பாத்திரத்துக்கு கூட நீங்கள் மாற்றிக்கலாம் ஒரு பக்கெட்டுக்கு கூட மாற்றிட்டு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அதில் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி மட்டும் வடித்து இந்த மாதிரி மல்லிகை பூச்செடி ரோஸ் செடிக்கெல்லாம் விட்டீங்க அப்படின்னா பூ நல்லா வருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது மட்டும் இல்லைங்க அந்த சாதம் வடித்த தண்ணி புளிச்ச மாவு தண்ணி இதெல்லாமே சேர்க்கும் போது கூட பூச்செடிகள் நல்லா பூ வரக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த குட்டி குட்டி டிப்பெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்ம ஃபீட்பேக் மறக்காம கூட ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்க நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ